Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான குழம்பு recipe தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வாழைப்பூவை வச்சு தான் வைக்க போகிறோம். வாழைப்பூவில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கூட்டு பொரியல் எல்லாமே செய்வோம். இந்த மாதிரி ஒரு குழம்பு recipe வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற இதை போட்டு வதக்கிடலாம். கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த ஈரத்தன்மை போகிறதுக்கு முதல்ல எண்ணெய் இல்லாமல் கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இது கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கறி மிளகாய்த்தூள் நான் வீட்டிலேயே அரைச்சது. உங்களுக்கு இந்த recipe வேணும்னா ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஆறு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை போட்டுடலாம். இது நல்லா ஆறுறதுக்குள்ளே நம்ம அடுப்பில் வேறொரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வாழைப்பூவை நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். பெரிய வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு சின்ன தக்காளி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு இருக்கும் ஒரு சின்ன வாழைப்பூ தான் எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பூவை இப்போ இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கட் பண்ணும்போது கொஞ்சமாக மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா பூ நிறம் மாறாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுடலாம். இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம்.
பூ நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதைய மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த விழுதை இப்போது வாழைப்பூவில் சேர்த்திடலாம். பூ நல்லா வதங்கிருச்சான்னு பார்க்கலாம். வாழைப்பூ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த மசாலாவை இதோட சேர்த்திடலாம். மிக்சி ஜார் அலசிட்டு தண்ணி சேர்த்திடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா ஊற்றிடலாம். இந்த குழம்பு நாலு பேருக்கு போதுமானதாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கலந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுறலாம். தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை கட்